தசரதர் சுமத்திரரை பார்த்து ராமரையும் லட்சுமணனையும் அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். சுமத்திரர் கௌசலையின் அரண்மனைக்கு சென்று இந்த தகவலை கௌசலையிடம் கூறி ராமனை அழைத்து கொண்டு வந்தார். வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், தந்தையார் ஆகியோரின் கால்களில் விழுந்து வணங்கினார். தசரதர் ராமர் லட்சுமணரின் கரங்களை பற்றி விஸ்வாமித்திரருடைய கரத்தில் வைத்து, சுவாமி, இவர்களுக்கு தாய் தந்தை குரு எல்லாம் தேவரீர்தாம். இவர்களை பெறுவதற்கு நான் 60,000 ஆண்டுகள் தவம் செய்தேன். என் உயிரை தங்களிடம் ஒப்படைக்கின்றேன். திரும்பவும் கொண்டு வந்து சேர்க்கவும் என்று தழுதழுத்த குரலில் சொன்னார். விஸ்வாமித்திர முனிவர் விடைபெற்று புறப்பட்டார். வாகனத்தில் சென்றால் எறும்பு, புழு முதலியன சிற்றுயிர்கள் மாண்டொழியும். ஆதலால் முனிவர் தேர் முதலியன ஊர்தனங்களில் செல்லாமல் நடந்தே பிரயாணம் செய்வார். ஆதலால் விஸ்வாமித்திரன் நடந்து போவதால் ராம லட்சுமணரும் தொடர்ந்து போவதாயிற்று. வழியில் மிக புனிதமான சரயு நதியை கண்டார்கள். அதில் நீராடி மகிழ்ந்து ஒரு மலர் சோலையை அடைந்தார்கள். அங்கு காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து சூரியனுக்கு அர்க்கியம் கொடுத்தார்கள். காணாமல் கொடு, கோணாமல் கொடு, கண்டு கொடு என்பது பழமொழி. சூரியன் உதிர்ப்பதற்கு முன்னரே சூரியனுக்கு அர்க்கியம் கொடுப்பது காணாமல் கொடுப்பதாகும். சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கும் பொழுது அர்க்கியம் கொடுப்பது கோணாமல் கொடுப்பதாகும். சூரிய பகவான் மேற்கடலில் மூழ்கும் போது சூரியனை பார்த்து கொண்டே அர்க்கியம் எவ்வாறு கொடுப்பார்கள்? அசோக கொழுந்து, மாங்கொழுந்து முதலிய கொழுந்துகளை விரித்து அரச குமாரர்களை படுக்க வைத்தார். கிழக்கே தலை வைத்து படுப்பது நல்லது. கண்கள் கீழே இடப்பக்கம் இருக்குமாறு படுத்தால் பிராணவாயு சூரிய நாடியில் ஜபம் செய்து கொண்டே கண்ணுறங்கி விட்டார். ராமருடைய கால் மாட்டில் இளைய பெருமாள் படுத்து கண்ணுறங்கினார். உலக சொத்தான அரச குமாரர்களை அரக்கர்களும் பேய்களும் விலங்குகளும் வாழ்கின்ற காட்டில் உறங்க வைத்துவிட்டு முனிவருக்கு உறக்கம் வருமா? ராமருடைய தலைமாட்டில் அமர்ந்து கொண்டு ராமரையே உற்று நோக்கி கொண்டிருந்தார். ராமருடைய திருமுகத்தில் கருணை வழிந்து கொண்டிருந்தது. மற்றவர்கள் உறங்கினால் கருணையா வழியும்? ராமா, உன் தந்தையாகிய தசரதன் நான் உருட்டிய உருட்டலுக்கு பயந்து இந்த பொல்லாத கானகத்தில் உன்னை எவ்வாறு தான் அனுப்பினானோ? அவன் கல்மனம் படைத்தவள் போலும். நீ எனக்கு மகனாக பிறந்திருந்தால் 1000 விஸ்வாமித்திரர் வந்திருந்தாலும் உன்னை கானகத்திற்கு அனுப்பியிருக்க மாட்டேன். நீ பாற்கடலில் பாம்பானையில் துயில் கொண்ட பரம்பொருள் அல்லவா? உலகம் உய்ய மனிதனாக பிறந்து ஒரு சுகமும் இல்லாத இந்த வெய்ய கானகத்தில் பெருந்தரையில் உறங்குகின்றாயே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு கண் விழித்துக் கொண்டிருந்தார். விடியற் காலையில் மூவரும் எழுந்து நீராடி காயத்ரி மந்திர ஜபம் செய்ய புறப்பட்டார்கள். வழியில் சிறந்த ஓர் ஆசிரமத்தை கண்டார்கள். விஸ்வாமித்திரர் ராமர் லட்சுமணரை பார்த்து, ரகுகுல ரத்னங்களே, இது மூவரும் தேவரும் யாவரும் போற்றும் முழு முதற் கடவுளாகிய சிவபெருமான் யாகம் செய்த ஆசிரமமாகும். சிவமூர்த்தியே தவநிலையில் நின்ற இந்த ஆசிரமம் மிகவும் வலிமை.